PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மிடையே வந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன் கிருஷ்ணன்.
ஆஹ் சார், தெலுங்கானா ஆஹ் அவங்களுடைய பட்ஜெட்ல வந்து ஆஹ் தப்லிக் ஜமாத் அதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்களே சார், அந்த விவரத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, இது வந்து கட்டாயம் இல்லையா, காலத்தின் கட்டாயம். நீங்க வந்து கர்நாடகாவுக்கு போங்க. கர்நாடகா இவங்க எப்படி ஜெயிச்சாங்க காங்கிரஸ்காரங்க, அதை சொல்லுங்க. காங்கிரஸ் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் நடந்த தேர்தலில் கர்நாடகாவில ஜெயிச்ச ஒரே காரணம் இஸ்லாமிய ஓட்டுகள் தான். இஸ்லாமியர்கள் அங்க ஒரு கோடி இருபது லட்சம் பேர் இருக்கிறாங்க கர்நாடகால. அதுல ஒட்டு மொத்தமா நாங்க உங்களை போட்டு ஜெயிக்க வச்சிடுறோம், ஆனா நீங்க அதுக்கப்புறமா எங்களுக்கு வந்து பல சலுகைகள் கொடுக்க வேண்டி வரும் அப்படின்ட்டு அவங்க வந்து எழுதி வாங்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சி கூட. நான் வந்து பெங்களூர் கர்நாடகாவில தான் இருந்தேன். ஒன்று ரெண்டு மூணு தொகுதிகளில் போயிட்டு வேலையும் பண்ணியிருக்கேன், கள நிலவரம் பார்க்கறதுக்காக போயிருந்த போது. இதை எப்படிதான் எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது. மொத்த பட்ஜெட்டும் அவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கோடி, ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒண்ணாயிரம் கோடி. அதுல வந்து கடன் இதெல்லாம் இருக்கு. ஆனா மைனாரிட்டிஸ்க்கு அப்படின்னுட்டு ரெண்டு மூணு சமாச்சாரங்க அவங்க பண்ணியிருக்கிறாங்க. நீங்க தப்லீகி ஜமாத் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, தப்லீகி ஜமாத் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபாரின் ஆர்கனைசேஷன், அதாவது ஒரு மத சார் மத அமைப்பு. அந்த மத அமைப்பு வந்து ஏன் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு வருஷம் முன்னால இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாத்தை விட்டு விட்டு செல்கிறார்கள், இஸ்லாம் கோட்பாடுகளை மதிப்பதில்லை, அதை பரப்ப வேண்டும், அதை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தால இவ இதை ஆரம்பிச்சது. இதை ஆரம்பிச்சது கூட கிட்டத்தட்ட நம்ம நம்ம நாட்டுல தேவபந்தி அப்படின்ட்டு தேவபண்ட் அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்கு உத்தரப்பிரதேஷ்ல. தேவபந்தி ஸ்கூல் ஆஃப் தாட் அப்படிம்பாங்க, அதாவது தேவபந்தி சிந்தனைகள் அப்படிம்பாங்க. இஸ்லாமிய மதத்தினுடைய சிந்தனை கருத்தாக்கம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தேவபந்தி ஸ்கூல். ஓகே, தேவபந்தி மதரசா, தேவபந்தி சம் வேற ஏதாவது பேர் சொல்லுவாங்க அதுக்கு. அதே மாதிரி லைன்ல தான் இந்த தப்லீகி ஜமாத் அப்படி. தப்லீகி ஜமாத் முதல்ல வந்தது, அதுக்கப்புறமா தேவபந்தி ஸ்கூல் வந்தது. தேவ இப்போ இந்த இதுல கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது நாடுகள்ல உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பன்னெண்டு கோடி, உலகம் முழுவதும் சேர்த்து சொல்றேன், பன்னெண்டு கோடி இஸ்லாமியர்கள் இதுல வந்து இந்த அமைப்புல இதுவா இருக்காங்க. நம்ம நாட்டிலையும் பல்வேறு இடங்கள்ல அவங்க மீட்டிங் போடுவாங்க. இந்த ட்ரிப்பு அவங்களுக்கு வந்து விகாராபாத் நினைக்கிறேன், விகாராபாத் அது என்ன ஆமா, விகாராபாத். விகாராபாத்துங்கிறது ஹைதராபாத்ல இருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம். அந்த அறுபது கிலோமீட்டர் தூரத்துல ஒரு இருக்கிற ஒரு த தஹசில் பிளேஸ்ல இவங்களுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்துறதுக்கு மட்டுமே ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி நாற்பதாயிரம் நாற்பது லட்சம் two point four crore rupees இவங்க வந்து அலாட் பண்ணிருக்காங்க. இது கவர்மெண்ட்னுடைய வேலை கிடையாது. ஏன்னா இவங்க வந்து இன்டர்நேஷனல் இயக்கம் இது. மேக்சிமம் கண்ட்ரோல் வந்து சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு இல்லையா, சவுத் ஆப்பிரிக்கா அங் அந்த நாடுல தென்னாப்பிரிக்க நாட்டுல இருந்து தான் இந்த இயக்கம் வந்து மெயின் இயங்கிக்கிட்டு இருக்கு. Of course across the world இருக்கு, நம்ம நாட்டிலையும் இருக்கு. ஆனா இவங்களுடைய அந்த மத சார்பு உள்ள இந்த மத இயக்கத்தை, இந்த மத இயக்கத்தினுடைய கொள்கை என்னன்னா இஸ்லாத்தை பரப்புவது, இஸ்லாத்தை பாதுகாப்பது. அதுல ரெண்டு எப்படி பரப்புவது அப்படின்னு சொன்னா, இருக்கும் இஸ்லாமியர்களை இஸ்லாமிய மதத்தை முழுவதுமாக தழுவிக்கொள்ள வற்புறுத்துவது. ரெண்டாவது, இஸ்லாமியர் அல்லாதவர்களை இஸ்லாத்துக்கு வருவதற்கு முயற்சிகள் மேற்கொள்வது. இப்போ இது வந்து மதம் பரப்பும் விளக்க நடவடிக்கையா இல்லையாங்கிறத நீங்க நினைச்சு நீங்க டிசைட் பண்ணிக்கங்க, நம்ம நேயர்கள் டிசைட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு அமைப்புக்கு ஒரு அரசு நேரடியாப்படி, ஏன்னா நீங்க வந்து ராமர் கோயிலுக்கு போயிட்டு கும்பாபிஷேகத்துக்கு நூறு ரூபா கொடுன்னு சொன்னா நான் அதை நாங்க அரசை நாங்க பண்ண மாட்டோம். சோமநாத் கோயிலுக்கு வந்து புனரமைப்பு பண்ணணும்னு சொன்னா நேரு என்ன சொன்னாரு? நேரு என்ன சொன்னாரு? எந்த விதமான ம மத சார்புள்ள நடவடிக்கையும் என் அரசு மேற்கொள்ளாது அப்படிங்கிறாரு. அப்புறம் அதுக்கப்புறமா மற்ற இந்த கிருஷ்ணமேனனா ரெண்டு மூணு பேர், கிருஷ்ணமாச்சாரியர் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் அங்க போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தாரு. அதுக்கு வந்து இவர் கூட ஒத்துழைப்பு கொடுத்தாரு. ராஜேந்திர பிரசாத் நம்மளுடைய முதல் குடியரசுத் தலைவர், அவர் கூட அதுக்கு ஒத்துழைச்சாரு. அவர் தான் போயிட்டு அதை திறந்து வச்சுட்டு வந்தாரு. அப்போ அவர் நேரு அவருக்கு சொன்னாரு, நீங்க போகாதீங்கன்ட்டு. நான் போவேன் அப்படின்னு சொன்னாரு. நேரு நேருனுடைய ஆர்டரை புறக்கணிச்சுட்டு அவர் போயிட்டு அந்த சோம்நாத் மந்திர், அதாவது பதினெட்டு முறை சூறையாடப்பட்ட, பதினெட்டு முறை உடைக்கப்பட்ட அந்த சோம்நாத் கோவிலை புனர புனருத்தாரணம் பண்ணினாங்க அவங்க. அதுக்கெல்லாம் அவங்க வந்து பண்ணக்கூடாதுங்கிறவங்க இதுக்கு வலிய போயிட்டு பணத்தை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ridiculous, out and out partisan. அதாவது கம்ப்ளீட்டாவே இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு சரண்டர் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் பாக்குறேன். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நாலு லட்சத்து நாலு கோடி நாற்பத்தி மூணு லட்சம் வந்து ஹஜ் யாத்திரைக்காக இவங்க செலவு பண்றாங்க. நம்ம மத்திய அரசு எப்படி செலவு பண்றது தெரியுமா ஹஜ் யாத்திரைக்கு? ஹஜ் யாத்திரைக்கு அவங்க கொடுக்குற அந்த மானியத்தை வந்து வேற மாதிரி இவங்க ரூட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் தமிழ்நாடு சாரி தமிழ்நாட்டுல பாரதம், பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த மூன்று நாடுகள்ல இருந்தும் பெண்கள் தனியாக ஹஜ் யாத்திரை செய்ய முடியாது அப்படின்ட்டு சவுதி அரேபியா கவர்மெண்ட் ரொம்ப வருஷமா சொல்லிக்கிட்டு இருந்தது. எப்பல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இதுதான் கண்டிஷன். நம்ம கவர்மெண்ட் மோடி அரசு அங்க போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, அதாவது தனியாக போக முடியாது, பெண்கள் வந்து தனியாக போக முடியாது, பெண்களுடன் மெஹரம் அப்படின்ட்டு மெஹரம் அப்படிம்பாங்க, பெண்களுடன் வேறு யாராவது ஒரு ஆண் துணை வேண்டும், அவர் வந்து சொந்தக்காரராக இருக்கணும், அப்பதான் நீங்க வந்து ஹஜ் யாத்திரை பண்ண முடியும்ட்டு இவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது பெண்கள் தனியாக போக முடியுங்கிறத அந்த ஒரு கண்டிஷனை ரிமூவ் பண்ணிட்டு பெண்கள் தனியாக போக முடியும் அப்படிங்கிற அப்படிங்கிற அந்த ஒரு கருத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க நம்ம மோடி அரசு. இதுதான் மோடி அரசு இஸ்லாமியர்களுக்கு பண்ணின ஒரு மிகப்பெரிய உபகாரம். அதனால ஹஜ் யாத்திரைக்கு போறதுக்கு சப்சிடி எல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டா ஹஜ் யாத்திரை வந்து உங்களுடைய சொந்த செலவு தான் பண்ணணும், அவங்களுடைய மத பிலீஃப் நம்பிக்கைப்படி. அது வந்து இரவல் வாங்கி பண்ண செய்யக்கூடிய ஒரு சமாச்சாரம் கிடையாது. இது ஒரு விஷயம். அதுக்கப்புறமா அசூர் கானா அப்படின்னுட்டு ஒரு அமைப்பு இருக்கு. அசூர் கானா அப்படிங்கிறது இந்த மொஹரம் ஃபெசிலிட்டி இதெல்லாம் நடக்கும் இல்லையா, மொஹரத்துக்கு வந்து எல்லாம் அடிச்சுக்குவாங்க. அது வந்து துக்ககரமான சம்பவம்.
ஆமா,
அதாவது இந்த கார்பாலா பேட்டில் அப்படி எக்ஸாக்ட்லி சாட்டையால அடிச்சுக்குவாங்க.
சாட்டையால
கார்பாலா பேட்டில்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னால நடந்த ஒரு சண்டை. ரெண்டு மூணு இஸ்லாமிய படைகளுக்கு இடையில நடந்த சண்டை. அந்த ஒரு சண்டையில நம்ம ப்ராஃபிட் முகமது நபியுடைய பேரன் இறந்து போயிடுறாரு. அதை வந்து துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்காக அவங்க அதை பண்றாங்க. அதுக்காக செப்பரேட்டா கூடங்கள் கட்டி வைப்பாங்க. ஒண்ணுமே கிடையாது சார். நான் வந்து ஹைதராபாத்ல ஆறு வருஷம் இருந்திருக்கேன். அந்த அசூர் கானா எங்க இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி நாலஞ்சு இடங்கள்ல அவங்க கட்டி வச்சிருப்பாங்க. அதில் ஷாஹி டைனாஸ்டி வந்த போது, அதுக்கப்புறமா குதுப் ஷா வந்த போது கூட இதெல்லாம் வந்து பராமரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ வந்து அது டோட்டல் பேட் கண்டிஷன்ல இருக்கு. அந்த காலம் இப்போ நான் தமிழ்நாட்டுல பல்வேறு பழைய டெம்பிள்ஸ் எல்லாம் இருக்கு. பழையாறை கோட்டையெல்லாம் இருக்கு பாருங்க. பழையாறை அரண்மனையெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு சிதலமான கண்டிஷன்ல இருக்கு. அந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கு. இதெல்லாம் இது பண்றதுக்கு, ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அவங்க செலவு பண்றாங்க. மம்தா பானர்ஜி எவ்வளவு செலவு பண்ணாங்க? ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்கலையா? ஏன்னா அவங்களுக்கு வந்து பங்களாதேஷி முஸ்லிம்ஸ் உள்ள வந்து ஓட்டு போட்டு தானே அவங்க ஜெயிச்சுட்டு வராங்க. கர்நாடகாவும் அதே மாதிரிதான் இருக்கு. ஆனால் உத்தரப்பிரதேச அரசு நம் இதெல்லாத்தையும் விட அதிகமான முஸ்லிம்கள் இருக்கிற உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமியர்களை குஷி பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறதான் உண்மை. இதே இப்படிதான் இருக்கும். நீங்க என்ன பண்ண முடியும், நான் என்ன பண்ண முடியும்? ஏன்னா இவங்களுக்கு வந்து மத சார்பின்மை மத சார்பின்மை சொல்லிக்கிட்டே இஸ்லாமியர்கள் நம்ம சிறுபான்மையினர்னா எல்லாமே இருக்காங்க, ஈக்குவலா பண்றது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து மெயின்லி கான்சென்ட்ரேட் பண்றது இஸ்லாம், அடுத்ததாக கிறிஸ்டியானிட்டி, ஜொராஸ்ட்ரியனிசம் இருக்கு, பார்சிஸ் இருக்கு, ஜெயின்ஸ் இருக்கு. ஏன்னா ஜெயின்ஸை கூட வந்து மைனாரிட்டியில போட்டுட்டாங்க மன்மோகன் சிங் பீரியட்ல. மன்மோகன் சிங் பீரியட்ல அவங்க வந்து தோத்துருவோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி பதிமூணுல வேண்டுமென்றே ஜெயின்ஸ் கம்யூனிட்டியை சிறுபான்மை கம்யூனிட்டியாக அவங்க அறிவிச்சிருந்தாங்க. ஜெயின்ஸுக்கு அது தேவையே கிடையாது. எப்படி நம்ம இவங்களுக்குலாம் இந்த தேவேந்திர குல வெள்ளாளர்களுக்கு எஸ்சி எஸ்டி தேவையில்லைன்னு சொன்னாங்களோ, எஸ்சிக்கு டேக் தேவையில்லைன்னு சொன்னாங்களோ, அது மாதிரிதான் அவங்களும் பண்ணாங்க. ஆனா மன்மோகன் சிங் வந்து தேர்தலை கருத்தில் கொண்டு அவங்களையும் எஸ் மைனாரிட்டி சமூகத்தை சேர்த்து விட்டுட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை. காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் இது வந்து நடந்துகிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது
வெறும் ஓட்டுக்காக பண்ணியிருக்காங்க
கண்டிப்பா ஓட்டுக்காக தான் பண்றது.
சார். அடுத்து இந்த இருபத்தி ஐந்தாவது இந்த கார்கில் ஆஹ் தினத்தன்று priyanka gandhi இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஆஹ் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்களே சார், இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா சார்?
priyanka gandhi priyanka gandhi நம்ம உள்நாட்டு பிரச்சனையை பத்தி எப்போவாவது பேசியிருக்காங்களா தெரியல. வெளிநாட்டு பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு என்ன அவசியம் இருக்கும் சார்? ரொம்ப சிம்பிள் லாஜிக் சார். வயநாடு காலி, வயநாடு இடைத்தேர்தல் வரப்போகுது, நீங்க அங்க போயிட்டு நிக்க போறீங்க, நீங்க ஜெயிக்கணுமா வேண்டாம், அது ஒரே ஒரு காரணம் தான். ஆனா கார்கில் நாள், கார்கில் திவஸ் அப்படின்ட்டு நம்ம கார்கிலுடைய வெற்றியை கொண்டாடும் அந்த நாள்ல அவங்க சொல்லியிருக்க கூடாதுதான், தப்புதான். அவங்க வந்து சொல்றாங்க அது மாதிரி பார்பாரிக் அண்ட் ஜெனோசைடல் அப்படின்றாங்க. அதாவது நம்ம நேத்தான்யாஹூ அமெரிக்காவுக்கு போறாரு, அமெரிக்கால போயிட்டு பைடனை கட்டி தழுவுறாரு, இவங்க கமலா ஹாரிஸ் கூட பேசுறாரு, எல்லாம் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து அவர் என்ன சொல்றாரு, it is a clash between barbarism and civilization அப்படிங்கிறாரு. அதாவது பாலஸ்தீனுக்கும் பாலஸ்தீனுக்கும் சொல்ல முடியாது, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய இந்த போராட்டம் ஒரு நாகரிக நாகரிகத்திற்கும் காட்டுமிராண்டித்தனத்திற்கும் இடையினால போர் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால உலக நாடுகள் அனைத்தும் நாகரிக வெற்றி கொள்வதற்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு இஸ்ரேல் பிரதமர் சொல்றாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? இவங்க என்ன சொல்றாங்க, உண்மையிலேயே இது வந்து நாகரிகத்திற்கும் காட்டுமிராண்டித்தனத்திற்கும் ஆன போர் தான், அதில் காட்டுமிராண்டி நீங்கள் அப்படின்ட்டு இவர் சொல்லியிருக்காரு. யாரு? இப்ப priyanka gandhi சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன் ஐயா, priyanka gandhi தான் சொல்றாங்க, இஸ்ரேல் தான் வந்து காட்டுமிராண்டித்தனம் பண்ணுது, அவங்க வந்து நாகரிகமா இருக்கிறாங்க, ஹமாஸ் நாகரிகமாவா இருந்து?
priyanka gandhi.
ஹமாஸ் எப் ஹமா ஹமாஸ் வந்து தடை செய்யப்பட்ட இயக்கம், உலக அளவுல வந்து தீவிரவாத இயக்கம் அப்படின்ட்டு அடையாளம் காட்டப்பட்ட ஒரு இயக்கம். ஏழு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்க என்ன பண்ணாங்க சார்? யாராலையுமே மறக்க முடியாத அளவுக்கான கொடூரம் அவங்க பண்ணினது. ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலிய இஸ்ரேலியர்களை கொன்னு குவிச்சாங்க.
இருநூத்தி ஐம்பத்தி மூணு இஸ்ரேலியர் மற்ற நாட்டுக்காரர்கள் எல்லாம் வந்து பிணை கைதியா வச்சுக்கிட்டாங்க. அந்த பிணை கைதிகள்ல கொஞ்சம் கொஞ்சமா சில பேரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நாற்பது பேர் அங்கேயே செத்தே போயிட்டாங்க. பெண்கள், குழந்தைகள் எல்லாம் சேர்த்து நான் சொல்றேன், செத்து போயிட்டாங்க. எவ்வளவு பயங்கரமான கொடூரம் நீங்க பாருங்க. இவ்வளவுக்கும் இப்ப கூட உங்களுக்கு வந்து நூத்தி இருபது பேர் அவங்க பிணை கைதிகளாக இருக்கிறாங்க. அமெரிக்கா அமெரிக்காக்காரன் எவனாச்சும் ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா அமெரிக்காக்காரன் உள்ள நுழைஞ்சு அடிச்சு அவங்க வந்து மீட் பண்ண மீட்டுட்டு போயிட்டு இருப்பான். ஆனா அங்க வந்து ஒரு நேபாளி, ஒரு பிரெஞ்சு, எட்டு தாய்லாந்துக்காரர்கள் இன்னும் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள விட மாட்டேன்றாங்க. பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து காட்டு மிராண்டித்தனம் கிடையாதா? அடிச்சு கொல்றது காட்டு மிராண்டித்தனம் கிடையாதா? அவங்க வந்து ரிட்டாலியேஷன் தான் பண்ணிருக்காங்க. அவங்க ரிட்டாலியேஷன் பண்ணின காரணமே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது கொடுக்குறேன், பேக் பேக்ரவுண்ட் கொடுக்குறேன். West Bank, Gaza, West Bank, Gaza and இன்னொரு இடம், மூணு இடம். அந்த மூணு இடத்துல தான் இவங்க வந்து செட்டில் ஆயிட்டு இருப்பாங்க. காசால தான் மேக்சிமம் செட்டில் ஆயிட்டு இருப்பாங்க. இந்த அதெல்லாமே வந்து இஸ்ரேலிய இஸ்ரேலினுடைய பகுதிகள் தான். ஆனா பாலஸ்தீனிய மக்கள் அங்க வந்து செட்டில் ஆயிட்டு இருப்பாங்க. அங்க செட்டில் ஆயிட்டு இருப்பாங்க. அங்க இருந்து இஸ்ரேலுக்குள்ள போயிட்டு சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணிட்டு சாயங்காலம் ஆச்சுன்னு சொன்னா காசாக்கு திரும்பி வந்துருவாங்க. ஆஹ் கோலான் ஹைட்ஸ், கோலான் ஹைட்ஸஸ், ஆமா கோலான் ஹைட்ஸ், இந்த மூணாவது இது மூணு இடத்துல இருப்பாங்க. இந்த காசா பகுதியில வாழற பாகிஸ்தான் பாலஸ்தீனிய மக்களுக்கு அடிப்படை வசதிகளான வீடு, சாலைகள், சாலை தெருவிளக்குகள், குடிநீர், அதுக்கப்புறமா மின்சாரம், உணவுப் பொருள்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள் எல்லாமே இஸ்ரேல் தான் வழங்கிக்கிட்டு இருக்கு. இஸ்ரேலினுடைய அந்த கருணையில தான் இவங்க வந்து பழைச்சிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பேரு? இருபது லட்சம் பேர். இருபது லட்சம் பேரு இஸ்ரேலை நம்பித்தான் அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் அப்படி இருக்கும்போது இவங்க அடக்கிக்கிட்டு இருக்கணுமா வேண்டாமா? இஸ்ரேலுக்கு பாடம் கற்பிப்போம் அப்படின்ட்டு உள்ள போயிட்டு ஒரே நாள் யாருக்கும் தெரியாம உள்ள பூந்து அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு சப்போர்ட்டிவா இவங்க கீழே சுரங்கம், அதாவது பூமிக்கடியில கிட்டத்தட்ட முப்பது அடிக்கு கீழே சுரங்கம் பண்ணி அந்த சுரங்கத்துல அது வந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள சுரங்கம் இருக்கு. எல்லாமே இஸ்ரேல் வா மக்கள் வாழும் பகுதிகளுக்கு கீழே இருக்கு. அப்படிங்கும் போது இது வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு இது இல்லையா, அச்சுறுத்தல் இல்லையா அவங்களுக்கு?
அச்சுறுத்தல்.
ஆஹ் அதுக்கப்புறமா என்னாச்சு, அவங்க என்ன அவங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அது உள்ளுக்குள்ள இருக்கிற ஆயுதங்கள்லாம் வெளியில எடுத்து, மக்கள் எல்லாம் வெளியில எடுத்து, அதுக்குள்ள கம்ப்ளீட்டா அந்த அந்த இதெல்லாம் போட்டு, அந்த சம் கெமிக்கல்ஸ் எல்லாம் போட்டு கம்ப்ளீட்டா அதை மூடிட்டாங்க. இந்த அளவுக்கு அவங்க வந்து கொடூரமா திங்க் பண்ண முடியும். ஹமாஸ் அப்படிங்கிற அந்த இயக்கம் கொடூரமாக திங்க் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, யாரை நீங்க காட்டு மிராண்டின்னு சொல்றீங்க, யாரை வந்து நாகரிகமானவர்கள் அப்படின்னு சொல்றீங்க? இது வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது இந்த மாதிரி இருந்தா. ஆனா ஒரு விஷயம் இதுல சொல்றேன், ஆஹ் நம்ம ஊர்ல மணிப்பூர்ல என்ன நடக்கிறது? மணிப்பூர் பிரச்சனைய priyanka gandhi அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்காங்களா? அவருடைய அண்ணன் வந்து மணிப்பூருக்கு நாலு முறை போனாரு. இப்ப கூட அவருக்கு மணிப்பூர்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. ரெண்டாயிரத்தி எட்டுல மன்மோகன் சிங் அரசுல ஹோம் மினிஸ்டராக பி சிதம்பரம் இருக்கும்போது மணிப்பூர்ல போயிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போடுறாரு, ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிறாரு. அந்த ஜோஹோ ஜோஹோ ட்ரைபல் ஆர்மி ஏதோ பேர் அதுக்கு, Zoho Z O H Zoho tribal army. அவங்க தான் அந்த குக்கி சமூக, ஆமா குக்கி சமூகத்தினுடைய தலைவர்கள்னு வச்சுக்கோங்களேன். குக்கி சமூகத்தினுடைய அந்த அமைப்புகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அமைப்புகள் இருக்கு. ஒண்ணுக்கு மேல ஒண்ணு சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த அமைப்பு கூட அவங்கள சாந்தப்படுத்தணும், அவங்களுக்கு குக்கி லேண்ட் வேணும், அதாவது நாகா லேண்ட் மாதிரியே குக்கி லேண்ட் வேணும் அப்படின்னு தான் அவங்க போராட்டம். அதெல்லாம் க இது பண்ணணும், ஸ்டாப் பண்ணணுங்கிறதுனால இவர் போயிட்டு இது போடுறாரு. அவர் போட்டது, இந்த உடன்படிக்கை போட்டது அவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜஸ் ஆயிடுச்சு. எப்படி அப்படின்னா, இந்த உடன்படிக்கை போட்ட பிறகு மத்திய அரசு சைலண்ட் ஆயிடுச்சு. அவங்க வந்து கஞ்சா ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. பங்களாதேஷ்ல இருந்து maximum number of Kuki Kuki மக்கள், இன மக்கள் இங்க வந்து குடியேறிட்டாங்க. அதாவது அந்த மணிப்பூர்ல நான் அந்த மலைப்பகுதிகளெல்லாம் அவங்க வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. நாலு பர்சன்ட் இருந்தது நாற்பது பர்சன்ட் மக்கள் தொகையா மாறி போச்சு. அப்போ கீழே இருக்கிற மைட்டி மக்களுக்கு வந்து அது அச்சுறுத்தலா இல்லையா? இதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. இன்னைக்கும் rahul gandhiக்கும் priyanka gandhiக்கும் இதை பத்தி புரியாது. சந்தேஷ் காலியில ஆயிரம் வருஷமா, சாரி ஒரு ஐநூறு அறுநூறு வருஷமா இந்து பெண்கள் இஸ்லாமியர்களால் தொடர்ச்சியாக கற்பழிக்கப்பட்டு வருகிறார்கள். இது வந்து அவங்களுக்கு தெரியாது. ஒரு சந்தேஷ் காலி தான் நம்மளுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். priyanka gandhiக்கு அது கூட தெரியாது. எனக்கு இது மாதிரி ஆயிரம் சந்தேஷ் காலிகள், சந்தேஷ் காலி மாதிரி பகுதிகள் வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்காளத்துல எனக்கு தெரியும். ஏன்னா நான் அங்கேயும் இருந்திருக்கேன், அதனால எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நதிகள் சின்ன சின்ன கெனால்ஸா போகும். இந்த கெனால்ஸ் இந்த இந்த பக்கம் இருக்கிறது வந்து இந்துக்கள், அந்த பக்கம் இருக்கிறது முஸ்லீம்கள். ராத்திரியோட ராத்திரி அவங்க கதவை தட்டி பெண்களை இழுத்துட்டு போயிடுவாங்க. தெரியுமா உங்களுக்கு? காலங்காலமா நடக்கிற இந்த கொடுமை அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது இவங்களுக்கு. ஆனா இவங்க வந்து இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. What nonsense. யாராச்சும் எழுதி கொடுத்துருப்பாங்க சார் அவருக்கு. அதாவது நம்ம ஜெயராம் ரமேஷ், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஜெயராம் ரமேஷ் இல்லைன்னா ரன்தீப் சிங் சுர்ஜேவாலான்னு ரெண்டு பேர் உண்டு, இவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ். அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய எது என்னவா இருக்கும், இவங்க என்ன சொன்னாலும் படிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா நம்ம வந்து இதையே நம்ம வயநாடுல வயநாடுல வந்து எப்படி ஜெயிச்சு ஆகணும், அவங்களுக்கு ஜெயிக்கலன்னு சொன்னா பிரச்சனையா போயிடும். இப்போ rahul gandhi வந்து அதை அங்கிருந்து ரிசைன் பண்ணிட்டு ரய்பரேலி தொகுதியை மீ தக்க வச்சுக்கிட்டார் இல்லையா? இப்போ அங்க இடைத்தேர்தல் வரப்போகுது. ஏற்கனவே அங்க பாரதிய ஜனதா கட்சி முட்டி மோதிக்கிட்டு இருக்கு. சிபிஎம் இந்த ட்ரிப்பு அவங்களுக்கு விடக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால அங்க ஜெயிக்கிறது கஷ்டமா இருக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த ஹமாஸை பத்தி நம்ம பேசி வைப்போம். ஹமாஸ் வந்து எவ்வளவு மட்டமான தீவிரவாத இயக்கமா இருந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி பேசணும்னு சொன்னா இஸ்லாமியர்கள் நம்மளுக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம். இஸ்லாமியர்களும் அப்படி இருந்தாங்கன்னு சொன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. Thanks.
ரொம்ப சந்தோஷம் சார். இவ்வளவு நேரம் வந்து நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயங்களை விளக்கமா சொன்னீங்க. ஆஹ் இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி நிறைய விஷயங்களை சொன்னதுக்கு நேயர்கள் சார்பாகவும் PGurus நிறுவனத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
மிகச் சிறப்பாக இருந்தது. மிக்க நன்றி. சந்தோஷம்.